முளைக்கட்டிய பயிறுகள் ஆரோக்கியம் பெறுவதற்கு மிகவும் சிறந்த மூலமாக உள்ளன. இவை புரோட்டீன், நார்ச்சத்து, வைட்டமின்கள் மற்றும் மினரல்கள் போன்ற அவசியமான ஊட்டச்சத்துக்களை உடலுக்கு வழங்குகின்றன. இது உடலின் செரிமான செயல்பாட்டை மேம்படுத்தி கழிவுகளை வெளியேற்றுவதற்கும் உதவுகிறது. மேலும் இவற்றை தினசரி உணவில் சேர்ப்பதால் உடல் நலம் பேணப்படும் மற்றும் பல்வேறு நோய்கள் தடுக்கப்படும். எனவே முளைக்கட்டிய பயிறுகள் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லவை. பயிறுகளை முளைக்கட்டி தயாரிப்பது மிகவும் எளிது. பருப்பை கழுவி இரவு முழுவதும் தண்ணீரில் ஊற வைக்கவும். அடுத்த நாள் அதை ஒரு பருத்தி துணியில் கட்டி ஒரு நாள் விட்டு விடுங்கள். இதற்கு பிறகு முளைத்த பருப்பு தயாராக இருக்கும். முளைக்கட்டிய பச்சை பயிறுகளானது புரோட்டீனின் சிறந்த மூலமாகும். மேலும் இதனை தினமும் சாப்பிடுவது உங்கள் உடலில் உள்ள புரோட்டீன் குறைபாட்டை படிப்படியாக பூர்த்தி செய்கிறது மற்றும் தசைகளை மீட்டெடுக்கவும் உதவுகிறது. முளைக்கட்டிய பயிறுகளில் நார்ச்சத்துக்கள் உள்ளடங்கி இருப்பதால் அவை செரிமான அமைப்பை தூண்டி மலச்சிக்கல் மற்றும் வாயு போன்ற பிரச்சனைகளில் இருந்து நிவாரணம் அளிக்கின்றன. இந்த நார்ச்சத்துக்கள் உடலில் கழிவுகளை எளிதில் அகற்றுகிறது, செரிமானத்தை மேம்படுத்தி உடலின் நல்ல செயல்பாட்டை உறுதி செய்யும். மேலும் முளைக்கட்டிய பயிர்களில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் வைட்டமின் சி உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துகிறது. இது உடலை வைரஸ் மற்றும் பாக்டீரியா தொற்றுகளிலிருந்து பாதுகாக்க உதவுகிறது. இவை ஒரு ஆரோக்கியமான பலவீனமற்ற உடலை உருவாக்க உதவி செய்கிறது. உடலின் பொது நலனை மேம்படுத்துகின்றன. அதனால் உடல் பலவீனமாக இருக்கும் போதும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும் போதும் முளைக்கட்டிய பயிறுகளை உண்ணுவது மிகவும் நல்லது. முளைக்கட்டிய பயிறுகளில் உள்ள வைட்டமின் ஏ மற்றும் சி போன்ற சத்துக்கள் சருமத்திற்கு அற்புதமான பலன்களை வழங்குவதால் அவை சருமத்தை பளபளப்பாகவும் இளமையாகவும் காட்சியளிக்க உதவுகின்றன. இந்த வைட்டமின்கள் சருமத்தின் சுருக்கங்களை குறைப்பதோடு சருமத்தின் பொது நலனை மேம்படுத்தி சரும செல்களின் புத்துயிர்ப்பை ஊக்குவிக்கின்றன. மேலும் முளைக்கட்டிய பயிறுகளில் உள்ள குறைந்த கலோரிகள் மற்றும் உயர் நார்ச்சத்து கொண்டிருப்பதால் அவை உணவை நீண்ட நேரம் செரிமானம் செய்ய உதவுவதோடு பசியையும் கட்டுப்படுத்துகிறது. இது எடை மேலாண்மையில் மிகவும் பயனுள்ளது. இவை செரிமானம் மேம்பட்டு கலோரி சேர்க்காமல் உடலில் உள்ள கொழுப்பை எரிக்க உதவுவதால் எடை குறைப்பில் சிறந்த பங்களிப்பை வழங்குகின்றன. இதனை தொடர்ந்து உண்பது மூலம் ஆரோக்கியமான செரிமான அமைப்பு மற்றும் சிறந்த உடல் நலன் பெறப்படுகிறது. இவை இதய நலனை பேணுவதில் மிகவும் உதவுகின்றன. முளைக்கட்டிய பயிறுகளில் உள்ள நார்ச்சத்து மற்றும் பொட்டாசியம் இதயத்தின் செயல்பாட்டை சீராக வைத்திருக்க உதவுவதோடு கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கின்றன. இது இதய நலனை பேணுதலில் குறிப்பிட்ட பங்காற்றுகிறது. இரத்த சர்க்கரை அளவை சீராக வைக்க உதவும் முளைக்கட்டிய பயிறுகளின் குறைந்த கிளைசமிக் குறியீட்டு சத்துக்கள் நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக உள்ளது. இது இரத்த சர்க்கரை அளவை மெதுவாக உயர்வதை தடுத்து உடலின் நீரிழிவு நிலையை மேம்படுத்த உதவுகிறது. உடலில் உள்ள நச்சுக்களை நீக்கி கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்துவதில் முளைக்கட்டிய பயிர்களின் பங்களிப்பு மிகவும் முக்கியம். இதனால் உடலின் நச்சுத்தன்மையான செயல்பாடுகள் குறைந்து ஆரோக்கியமான வாழ்வு நிலையை அடைய உதவுகிறது. ஆற்றலை அதிகரிக்கும் சக்தியுடன் முளைக்கட்டிய பயிறுகள் நாள் முழுவதும் நீடித்த ஆற்றலை வழங்குவதில் உதவுகின்றன. இதில் உள்ள வைட்டமின் பி, இரும்புச்சத்து மற்றும் மக்னீசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் உடல் ஆற்றலை பேணுவதும் சோர்வின்றி நல்ல உடல் நலனை பேணுவதும் மிகவும் உதவுகின்றன.